ஹாய் மக்களே, குட் மார்னிங். இன்றைக்கி நம்ம ஏரியா கிளைமேட் பார்த்தீங்கன்னா காலையில் நல்ல வெயில், கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்குங்க. காலையில் மழை இல்லை, ஆனால் நைட்டில் வந்து கொஞ்சம் 2 மணிக்கு மிட் நைட்லலாம் பார்த்தீங்கன்னா நல்ல மழை பெஞ்சிச்சு. லைட்டாக எனக்கு தொண்டை கட்டிருச்சுங்க. அதனால என்னோட கணவர் சொல்லிட்டாங்க, காலையில் நான் தான் வேலை செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக சோறு பொங்கிட்டு இட்லியை வச்சு சாம்பார் தான் வைக்க போகிறாங்க. நான் வைக்கிற சாம்பாரை விட என்னோட கணவர் வைக்கிற சாம்பார் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால இட்லிக்கு அந்த சாம்பார் நல்லா இருக்கும்ட்டு நானே சமைக்கிறேன், நீ ரெஸ்ட் எடு அப்படின்ட்டாங்க. அடுப்பில் இருந்த தீயெல்லாம் அள்ளி கணப்பில் போட்டுட்டு அப்படியே வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சாம்பாருக்கு பட்டர்காயும் பீன்ஸும், அதாவது பட்டர் பீன்ஸ், அது கூடவே பீன்ஸ், நார்மல் பீன்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதையும் போட்டு சாம்பார் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்றுக்கு நைட்டு கொஞ்சம் அந்த கருப்பு முந்திரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த விதை முந்திரி தான் நான் அதிகமாக சாப்பிடுவேன். அது வாங்கிட்டு வந்தாங்களா, நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. உடம்பு இப்போ தான் ரெக்கவர் ஆகி வந்துச்சு. சரி அதை சாப்பிட்ணுன்னு ஆசையாயிடுச்சு, ரொம்ப காலம் ஆகுது அதெல்லாம் சாப்பிட்டு. சரி சாப்பிட்லாமேன்னு கொஞ்சம் சாப்பிட்டேன்னா அது காலையில் தொண்டையில் கிச்சு கிச்சு ஆயிடுச்சு. வாய்ஸ் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ மக்களை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி சர்வதேச ஆண்கள் தினம். இந்த ஆண்கள் தினம் அன்னைக்கு கண்டிப்பாக ஆண்களை பற்றி பேசியே ஆகணுங்க. நம்ம வந்து இப்போ நம்ம பெண்கள் வந்து நமக்கு எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சரி, கஷ்டம் இருந்தாலும் சரி, புலம்பி இருந்தோம். நான் வந்து என் வாழ்க்கையில் இவ்வளோ கஷ்டப்பட்டேன், அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன், நான் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு நம்ம வந்து வெளியில் வந்து சொல்லிடுறோம். அதுவும் இல்லாமல் நமக்கு கஷ்டம் தாங்க முடியல அப்படின்னா நம்ம வந்து அழுதுருவோம். ஆனால் எந்த ஒரு ஆணுமே நான் வந்து இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு யாருக்கிட்டேயும் சொல்ல மாட்டாங்க. இப்போ நம்ம வீட்டிலே பார்த்தீங்கன்னா என்னோட கணவருக்குலாம் அவங்க பிறந்த நாள் என்றைக்குன்னு தெரியாது. நான் கல்யாணம் முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் அவங்களுடைய பிறந்த நாளையே நாங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். ஏன்னா அவங்களுக்கு அதை ஞாபகப்படுத்துகிற அளவுக்கு கூட நேரம் கிடையாது. இந்த மாதிரி நிறைய ஆண்கள் இருப்பாங்க. அவங்க வந்து தான் குடும்பத்தை வந்து சந்தோஷமாக வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுடைய வலி, வேதனை, கஷ்டம் எல்லாத்தையுமே தனக்குள்ளேயே வச்சுட்டு ரொம்ப குடும்பத்துக்காகவே ஹார்ட் ஒர்க் பண்ணுற எல்லா ஆண்களுக்குமே என் மனமார்ந்த ஆண்கள் தின நல்வாழ்த்துக்கள். எல்லா பெண்களின் சக்ஸஸுக்கு பின்னாடி கண்டிப்பாக ஒரு ஒரு ஆண் இருப்பாங்க அப்படிங்கிறத நானும் என் மனசார ஒத்துக்கிறேன். ஸோ மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே have a nice day. Thank you.